Welcome to C L Teacher channel. நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு தமிழ் டேர்ம் த்ரீயில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே tntetpaper ஒன்று, பேப்பர் ரெண்டு எழுதும் ஆசிரியர்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் எது? திருக்குறள். காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் எது? காவிரிக்கரை. கலைக்கூடமாக காட்சி தருவது எதுனா சிற்பக்கூடம். தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. இப்பாடல் வரியில் எந்த நாடு உலகில் பூமியின் கிழக்கு வாசலாக திகழும் நாடு என பாரதம் அன்றைய நாற்றாங்காலில் தாராபாரதி குறிப்பிட்டுள்ளார்? இந்தியா. கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம் என பாடியவர் தாராபாரதி. பாரதம் அன்றைய நாற்றாங்கால் என்னும் கவிதை எந்த நூலில் இருந்து எடுக்கப்பட்டது? தாராபாரதியின் கவிதைகள். தாராபாரதியின் அடைமொழி என்னன்னா கவி ஞாயிறு. தாராபாரதி இயற்றிய நூல்கள் எதெல்லாம்னா புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். பாரதம் அன்றைய நாற்றாங்கால் என்ற கவிதை பேழையில் யாருடைய கவிதை வரிகளுக்கு கங்கை ஆற்றின் அலைகள் இசை அமைக்கின்றன? கம்பர். காந்தியடிகள் எதை அறமாக போற்றினார்? எளிமை. ரவுலட் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. ரவுலட் சட்டம் எதிர்ப்பு போராட்டம் பற்றி யாருடைய வீட்டில் ஆலோசனை நடந்தது? ராஜாஜி. ராஜாஜி வீட்டில் காந்தியடிகள் அருகில் அமர்ந்தவர் யார்? பாரதியார். யாரை பாரதியார் பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்க அழைத்தார்? காந்தியடிகள். தமிழ்நாட்டு கவிஞர் என்று ராஜாஜி யாரை குறிப்பிட்டார்? பாரதியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தமிழ்நாட்டில் காந்தியடிகள் எந்த ஊருக்கு புகை வண்டியில் பயணித்தார்? மதுரை. காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் மதுரை. உலகம் போற்றிய எளிமை திருக்கோலம் எது? வேட்டியும் துண்டும். காந்தியடிகள் காரைக்குடியில் எந்த ஊரில் தங்கியிருந்தார்? கானாடு காத்தான். உயர்வு தாழ்வு நிகழ்வு நடந்ததால் காந்தியடிகள் எந்தெந்த இடங்களுக்கு செல்ல மறுத்துவிட்டார்? மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், குற்றால அருவி. காந்தியடிகள் தமிழை எப்போது கற்கத் தொடங்கினார்? தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த காலத்தில். காந்தியடிகளை கவர்ந்த நூல்கள் எதெல்லாம்னா ஜியு போப் எழுதிய தமிழ் கையேடு, திருக்குறள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற இலக்கிய மாநாட்டில் வரவேற்பு குழு தலைவர் யார்? உ வே சாமிநாதர். வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர் என்னும் பன்முகத்தன்மை கொண்ட இந்திய விடுதலை போராட்ட வீரர்களில் ஒருவர் உ வே சாமிநாதர். இலக்கிய மாநாட்டிற்கு தலைமை வகித்தவர் யார்? காந்தியடிகள். இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று யாரை பற்றி காந்தியடிகள் குறிப்பிடுகிறார்? உ வே சாமிநாதர். பொறுத்துக்க கொஸ்டின்.
இலக்கிய மாநாடு சென்னையில் நடந்தது. தமிழ்நாட்டு கவிஞர் யாருன்னா பாரதியார். குற்றாலம் என்பது அருவி. தமிழ் கையேடு ஜியு போப் எழுதுனது. ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த மன்னர் யாருன்னா செல்லமுத்து மன்னன். செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் வேலு நாச்சியார். வேலு நாச்சியாருக்கு தெரிந்த மொழிகள் தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. வேலு நாச்சியாரின் கணவர் சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர். முத்துவடுகநாதர் யாருடன் போரிட்டு எங்கே வீரமரணம் அடைந்தார்? ஆங்கிலேய படையுடன் போரிட்டு காளையார் கோவிலில் வீரமரணம் அடைந்தார். வேலு நாச்சியார் எங்கு தங்கி ஒரு படையை திரட்டி பயிற்சி அளித்தார்? திண்டுக்கல் கோட்டை. வேலு நாச்சியாரின் அமைச்சர் யாருன்னா தாண்டவராயர். சிவகங்கையை இழந்து எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது என்று வேலு நாச்சியார் கவலை கொண்டார்? எட்டு ஆண்டுகள். வேலு நாச்சியாரின் தளபதிகள் யாரெல்லாம்னா பெரிய மருது, சின்ன மருது. ஐதர் அலியுடன் வேலு நாச்சியார் எந்த மொழியில் பேசினார்? உருது மொழி. ஐதர் அலியின் எத்தனை குதிரைப்படை வீரர்கள் வேலு நாச்சியாருக்கு உதவ மைசூரிலிருந்து வந்தனர்? ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்கள். வேலு நாச்சியார் முதலில் எதை கைப்பற்றப் போவதாக கூறினார்? காளையார் கோவில். ஆண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை வகித்தவர்கள் யாரெல்லாம்னா மருது சகோதரர்கள். பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை வகித்தவர் யாருன்னா குயிலி. காளையார் கோவிலில் நடைபெற்ற போரில் எந்த படை தோற்றது? ஆங்கிலேய படை. எந்த நாள் சிவகங்கை கோட்டை கதவுகள் திறக்கும் என்று வேலு நாச்சியார் கூறினார்? விஜயதசமி திருநாள். வேலு நாச்சியாரை காட்டி கொடுக்குமாறு யாரை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினார்கள்? உடையாள். யாருக்கு நடுகல் நடுமாறு வேலு நாச்சியார் கூறினார்? உடையாள். உடையாளுடைய நடுகலுக்கு வேலு நாச்சியார் எதை காணிக்கையாக செலுத்தினார்? தனது தாலியை. தன் உடலில் தீ வைத்து கொண்டு ஆயுத கிடங்குக்குள் குதித்தது யார்? குயிலி. வேலு நாச்சியாரின் காலம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதிலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரை. வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் யாருன்னா வேலு நாச்சியார். சொற்கள் எத்தனை வகைப்படும்? நான்கு. எதெல்லாம்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் இடைச்சொல். இடைச்சொல் எதெல்லாம்னா உம், மற்று, ஐ இது எல்லாமே இடைச்சொற்கள். இடைச்சொல்களுடைய எடுத்துக்காட்டு உம்முக்கு எடுத்துக்காட்டு தந்தையும் தாயும், மற்றுக்கு எடுத்துக்காட்டு மற்றொருவர், ஐக்கு எடுத்துக்காட்டு திருக்குறளை. இடைச்சொல் தனித்து இயங்காது. பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது உரிச்சொல். உரிச்சொல்லோட எடுத்துக்காட்டுகள் எதெல்லாம்னா மாநகரம், சாலைக்கு எடுத்துக்காட்டு சால சிறந்தது. வ உ சி யாருடைய பாடல்களை விரும்பி கேட்பார்? பாரதியார். வ உ சி சுதேசி நாவாய் சங்கம் என்ற நிறுவனத்தை எப்போது பதிவு செய்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் பதினாறு. இந்திய கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர் யார்? வ உ சிதம்பரனார். உயிர் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் டேஸ் பயன்படுத்த வேண்டும். ஓர்.
எடுத்துக்காட்டுக்கு வந்து ஓர் ஊர், ஓர் ஏரி. உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் டேஸ் பயன்படுத்த வேண்டும். ஒரு. எடுத்துக்காட்டு ஒரு நகரம், ஒரு கடல். உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அத்து பயன்படுத்த வேண்டும். எடுத்துக்காட்டு வந்து அது இங்கே உள்ளது. உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். எடுத்துக்காட்டு அது நன்றாக உள்ளது. பேட்ரியோட்டிசம் என்பதன் தமிழ் சொல் நாட்டுப்பற்று. ஆர்ட் கேலரி என்பதன் தமிழ் சொல் கலைக்கூடம். லிட்ரேச்சர் என்பதன் தமிழ் சொல் இலக்கியம். நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி என்பதன் தமிழ் சொல் மெய்யுணர்வு. பராபரக்கண்ணி என்னும் பாடலின் ஆசிரியர் தாயுமானவர். தம்முயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர் என தொடங்கும் பாடல் வரியை எழுதியவர் தாயுமானவர். தண்டருள் என்பதன் பொருள் குளிர்ந்த கருணை. கூர் என்பதன் பொருள் மிகுதி. ஏவல் என்பதன் பொருள் தொண்டு. பராபரமே என்பதன் பொருள் மேலான பொருளே. திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர் யாருன்னா தாயுமானவர். பராபரக்கண்ணி என்னும் பாடல் எந்த நூலில் உள்ளது? தாயுமானவர் பாடல்கள். தமிழ் மொழியின் உபநிடதம் எதுனா தாயுமானவர் பாடல்கள். கண்ணி என்பது இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை. நீங்கள் நல்லவர் என்ற பாடலின் ஆசிரியர் யாருன்னா கலீல் கிப்ரான். கலீல் கிப்ரான் எந்த நாட்டை சேர்ந்தவர்னா லெபனான் நாடு. உங்கள் குறிக்கோளை நோக்கி நடக்கையில் நீங்கள் நல்லவர் என பாடியவர் கலீல் கிப்ரான். நீங்கள் நல்லவர் என்னும் கவிதை பகுதி எந்த நூலில் உள்ளது? தீர்க்கதரிசி. தீர்க்கதரிசி என்னும் நூலை மொழிபெயர்த்தவர் யாருன்னா கவிஞர் புவியரசு. உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழலாகி விடுகிறீர்கள் என கூறியவர் கலீல் கிப்ரான். வாழ்வில் உயர டேஸ் வேண்டும், உழைக்க வேண்டும். புத்த பீடிகை எங்கு உள்ளது? மணிபல்லவத்தீவு. மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்து சென்ற தீவு மணிபல்லவத்தீவு. மணிபல்லவத்தீவை காவல் செய்து வந்தது யார்? தீவதிலகை. பூம்புகார் நகரை சேர்ந்தவள் யார்? மணிமேகலை. பொய்கையின் பெயர் என்ன? கோமுகி. கோ என்பதன் பொருள் பசு, முகி என்பதன் பொருள் முகம். கோமுகி என்றால் பசுவின் முகம். அமுத சுரப்பி பொய்கை கோமுகியில் எப்போது தோன்றும்? வைகாசி திங்கள் முழு நிலவு நாள். அமுத சுரப்பி என்னும் பாத்திரம் யாருடைய கையில் இருந்தது? ஆபுத்திரன். அமுத சுரப்பியை பெற்றுக்கொண்டு மணிமேகலை மணிபல்லவத்தீவில் இருந்து எங்கு சென்றாள்? பூம்புகார். மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரப்பியில் உணவு இட்ட பெண் ஆதிரை. பாதம் என்னும் கதை பகுதி எந்த சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? தாவரங்களின் உரையாடல். பாதம் என்ற கதைப்பகுதியின் ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன். எஸ் ராமகிருஷ்ணன் எழுதிய நூல்கள் உபபாண்டவம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்னா ஆறு.
பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர். பொருட்பெயருக்கு எடுத்துக்காட்டு மரம், செடி, மயில், பறவை. அதாவது பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர். இடப்பெயருக்கு எடுத்துக்காட்டு சென்னை, பள்ளி, பூங்கா, தெரு, இது எல்லாமே இடப்பெயர். காலப்பெயருக்கு எடுத்துக்காட்டு நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு. சினைப்பெயருக்கு எடுத்துக்காட்டு கண், கை, இலை, கிளை. பண்பு பெயருக்கு எடுத்துக்காட்டு வட்டம், சதுரம், செம்மை, நன்மை. தொழிற்பெயருக்கு எடுத்துக்காட்டு படித்தல், ஆடுதல், நடித்தல். பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர். பொருட்பெயர் வந்து உயிருள்ள பொருட்களையும் உயிரற்ற பொருட்களையும் குறிக்கும். இடப்பெயர் வந்து ஓர் இடத்தின் பெயரை குறிக்கும். காலப்பெயர் என்பது வந்து காலத்தை குறிக்கும் பெயர். சினைப்பெயர் என்பது பொருளின் உறுப்பை குறிக்கும். பண்பு பெயர் என்பது பொருளின் பண்பை குறிக்கும் பெயர். தொழிற்பெயர் என்பது தொழிலை குறிக்கும் பெயர். காவியாவுக்கு நடனம் ஆடுதல் மிகவும் பிடிக்கும். இதில் இடம்பெற்ற பெயர் சொல் வகை எது? அதாவது அந்த ஆடுதல் அப்படிங்கிறது வந்து என்ன சொல் அப்படின்னா தொழில் பெயர். பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் இரண்டு வகைப்படுத்தலாம். எதெல்லாம்னா இடுகுறி பெயர், காரண பெயர். இடுகுறி பெயர் காரணம் கருதாமல் இட்ட பெயர் தான் இடுகுறி பெயர். எடுத்துக்காட்டு வந்து மண், மரம், காற்று. இடுகுறி பெயரை வந்து இரண்டு வகையாக பிரிக்கலாம். இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். ஒரே தன்மையுடைய எல்லா பொருட்களையும் பொதுவாக குறிப்பதுக்கு பெயர் வந்து இடுகுறி பொது பெயர். எடுத்துக்காட்டு வந்து மரம், காடு. குறிப்பாக ஒரு பொருளை மட்டும் குறிப்பது வந்து இடுகுறி சிறப்பு பெயர். அதாவது மாமரம், கருவேலங்காடு அப்படின்னு சொல்லி சிறப்பாக சொல்கிறது. காரண பெயர் காரணத்தோடு ஒரு பொருளுக்கு வழங்கும் பெயர் தான் காரண பெயர். எடுத்துக்காட்டு வந்து நான் நாற்காலி, கரும்பலகை. காரண பெயர் வந்து இரண்டு வகைப்படும். எதெல்லாம்னா காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர். குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருட்களையும் பொதுவாக குறிப்பிடுவதற்கு பெயர் வந்து காரண பொது பெயர். எடுத்துக்காட்டு வந்து பறவை, அணி. குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருட்களுள் ஒன்றை மட்டும் சிறப்பாக கூறுவது வந்து காரண சிறப்பு பெயர். பறவை அப்படிங்கிறது வந்து மரங்கொத்தி வந்து சிறப்பாக சொல்லியிருக்கு. அணி அணிகலன்களில் வந்து தனியாக சொல்கிறது வந்து இப்போ சிறப்பாக சொல்லணும்னா வளையல் அப்படிங்கிறது வந்து இதில் வந்து இருக்குது. காரண சிறப்பு பெயருக்கு எடுத்துக்காட்டு இதெல்லாம். அடுத்து இடுகுறி பெயரே வட்டமிடுக. இதில் வந்து பறவை, மண், முக்காலி, மரங்கொத்தி இதெல்லாமே இருக்குது. இதில் வந்து இடுகுறி பெயர் எதுன்னா மண். காரண பெயரை வட்டமிடுக. மரம், வளையல், சுவர், யானை. இதில் காரண பெயர் வந்து வளையல். இடுகுறி சிறப்பு பெயரை வட்டமிடுக. வயல், வாழை, மீன்கொத்தி, பறவை. இதில் இடுகுறி சிறப்பு பெயர் எதுனா மீன்கொத்தி. அன்பினில் இன்பம் காண்போம் என பாடியவர் யாருன்னா அ முத்தரையனார். இவர் வந்து மலேசிய கவிஞர். ஏழைகளுக்கு உதவி செய்வதே டேஸ் ஆகும் ஈகை. பிற உயிர்களின் டேஸை கண்டு வருந்துவதே அறிவின் பயனாகும் துன்பத்தை. உள்ளத்தில் டேஸ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும் குற்றம். ட்ரஸ்ட் என்பதன் தமிழ் சொல் அறக்கட்டளை.
ஜூனியர் ரெட் கிராஸ் என்பதன் தமிழ்ச்சொல் இளம் செஞ்சிலுவை சங்கம். ஸ்கவுட் அண்ட் கைட்ஸ் என்பதன் தமிழ்ச்சொல் சாரண சாரணியர். வாலண்டியர் என்பதன் தமிழ்ச்சொல் தன்னார்வலர். சோசியல் ஒர்க்கர் என்பதன் தமிழ்ச்சொல் சமூக பணியாளர். உலக உயிர்கள் எல்லாம் துன்பமின்றி இன்புற்று வாழ வேண்டும் என்று விரும்பியவர் யார்னா புத்தர். அரச வாழ்வை துறந்தவர் யார்னா புத்தர். எந்த மன்னனுக்கு உயிர் கொல்லாமை பற்றிய அறிவுரையை புத்தர் கூறினார்? பிம்பிசார மன்னன். யாருடைய யாகத்துக்காக ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டன? பிம்பிசாரா மன்னன். ஆசிய ஜோதியின் ஆசிரியர் யார்னா கவிமணி தேசிக விநாயகனார். நீள் நிலம் என்பதன் பொருள் பரந்த உலகம். கும்பி என்பதன் பொருள் வயிறு. தேசிக விநாயகனாரின் காலம் என்னன்னா இருபதாம் நூற்றாண்டு. கவிமணி என்று பட்டம் பெற்றவர் தேசிக விநாயகனார். தேசிக விநாயகனார் எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார்? முப்பத்தி ஆறு ஆண்டுகள். ஆசிய ஜோதி யாருடைய வரலாற்றை கூறுகிறதுனா புத்தர். ஆசிய ஜோதி எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது? ஆங்கிலத்தில் எட்வின் அர்னால்டு எழுதிய லைட் ஆஃப் ஆசியா என்னும் நூல். புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் எதுனா ஆசிய ஜோதி. நேர்மையான வாழ்வை வாழ்பவர் யார்? எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டவர். ஒருவர் செய்யக்கூடாதது தீவினை. இனிமை கூட்டல் உயிர் சேர்த்தெழுதுக இன்னுயிர். தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுநர் உண்மையானே என்று மனிதநேயம் பற்றி கூறும் பாடல் வரி இடம்பெற்ற நூல் புறநானூறு. யாரால் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டு இருக்கிறது? மனித நேயத்துடன் வாழ்பவர்களால். தம் பொருளை கவர்ந்தவரிடம் அன்பு காட்டியவர் யாருன்னா வள்ளலார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என கூறியவர் வள்ளலார். வடலூரில் சத்திய தர்மசாலையை நிறுவியவர் யாருன்னா வள்ளலார். அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றவர் யாருன்னா அன்னை தெரசா. மக்களுக்கு செய்யும் பணியே இறைவனுக்கு செய்யும் பணி என வாழ்ந்தவர் அன்னை தெரசா. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என கூறியவர் அன்னை தெரசா. தமது இறுதி காலம் வரை பிறருக்காக வாழ்ந்தவர் அன்னை தெரசா. அன்னை தெரசாவிற்கு அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார்? கைலாஷ் சத்யார்த்தி. கடந்த முப்பது ஆண்டுகளில் கைலாஷ் சத்யார்த்தி எத்தனை குழந்தை தொழிலாளர்களை மீட்டுள்ளார்? எண்பத்தி ஆறாயிரம் குழந்தைகள். உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக நூற்றி மூன்று நாடுகளில் கைலாஷ் சத்யார்த்தி எவ்வளவு தூரம் நடைபயணம் செய்துள்ளார்? எண்பதாயிரம் கிலோமீட்டர். குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம் என கூறியவர் கைலாஷ் சத்யார்த்தி. உலகத்தை குழந்தைகள் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என கூறியவர் கைலாஷ் சத்யார்த்தி. தொழு நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர் அன்னை தெரசா. பசிப்பிணி போக்கியவர் யாருன்னா வள்ளலார்.
குழந்தைகள் உரிமைக்கு பாடுபட்டவர் யார்? கைலாஷ் சத்யார்த்தி. எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல் டேஸ் மனித நேயம். தம் பொருளை கவர்ந்தவரிடமும் டேஸ் காட்டியவர் வள்ளலார் அன்பு. அன்னை தெரசாவிற்கு டேஸ் கான நோபல் பரிசு கிடைத்தது அமைதி. கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் டேஸ் குழந்தைகளை பாதுகாப்போம். தன் மகனின் துடிக்கும் இதயத்தை தானமாக தந்த வள்ளல்கள் யாருன்னா அசோகன் புஷ்பாஞ்சலி என்ற மருத்துவ தம்பதியினர். அசோகன் புஷ்பாஞ்சலியின் மகன் யாருன்னா கிதேந்திரன். இதயமாற்று அறுவை சிகிச்சையில் யாருடைய இதயம் தானமாக வழங்கப்பட்டது? ஹிதேந்திரனின் இதயம். அணி என்பதன் பொருள் அழகு. ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது இயல்பு நவிற்சி அணி. இயல்பு நவிற்சி அணியின் மற்றொரு பெயர் தன்மை நவிற்சி அணி. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி என்ற பாடல் வரியின் ஆசிரியர் கவிமணி தேசிக விநாயகனார். தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு என்ற பாடலில் பயின்று வரும் அணி இயல்பு நவிற்சி அணி. ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணி. குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்குமென்று, வெந்நீரில் குளித்தால் மேலை கருக்குமென்று, ஆகாச கங்கை அனல் உறைக்குமென்று, பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா என்ற பாடல் வரிகளில் பயின்று வந்துள்ள அணி வந்து உயர்வு நவிற்சி அணி. ஆறு சக்கரம் நூறு வண்டி அழகான ரயிலு வண்டி என்ற பாடல் வரிகளில் பயின்று வந்துள்ள அணி இயல்பு நவிற்சி அணி. மெர்சி என்பதன் தமிழ் சொல் கருணை. டிரான்ஸ்பிளான்டேஷன் என்பதன் தமிழ் சொல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.